ஒரு மனிதன் எப்பொழுது உலகத்தின் மீது அளவு கடந்து மோகம் கொள்வானோ அப்பொழுது அவன் மறுமையினுடைய சிந்தனையை அவன் இந்த உள்ளத்தில ஆழமாக வைக்க மாட்டான். ஒன்று. இரண்டாவதாக அவன் மரணத்தை, மரணிப்பதை வெறுத்து கொண்டே வாழ்வான். இந்த ரெண்டு விஷயம் வந்துடும். உலகத்துல ஒரு மனிதன் அந்த உலகத்துல வாழ்றத, உலகத்துல அப்படியே நிரந்தரமா இருப்பத அப்படியே ஆசை வைப்பான், ஹுப்பு துனியா ஏற்பட்டு விடும். அதே போன்று கராஹியத்தில் மௌத், மௌத்தை வெறுக்கிற நிலை ஏற்படும். இந்த ரெண்டும் ஏற்பட்டு அந்த மனிதன் ஹலால் ஹராம் பேணாமல் வாழ்க்கையில அல்லாஹ் ஏவியதை தடுத்ததை கண்டுகொள்ளாமல் வாழ ஆரம்பித்து விடுவானாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கையில் அவன் இப்படியான ஒரு போங்கில இருக்கிற பொழுது நாளை மறுமையில் அவனுடைய விடயங்கள் குறித்து கேள்வி கேட்கப்படும் பொழுது, அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது அந்த மனிதனுடைய ஏட்டிலே பல தீமையான, அவனுக்கு பிரயோசனமற்ற, அவனை நரகத்திலே தள்ளக்கூடிய விடயங்களை அவன் பார்ப்பான். அப்ப எனவே ஒரு மனிதன் எப்பொழுது உலகத்தின் மீது அளவு கடந்த ஆசை ஏற்பட்டு விடுகிறதோ அப்ப அவருக்கு மௌத்தில வெறுப்பு வரும். உலகத்துல ஹலால் ஹராம் பேண மாட்டார், பக்குவமா வாழணும் பேணுதலா வாழணும் என்று யோசிக்க மாட்டார். அப்படி வாழுகிற பொழுது ஒவ்வொரு மனிதனும் இந்த நிலைக்கு மாறுகிற பொழுது அந்த சமூகத்துக்கு ஏற்படுற சோதனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி சொன்னாங்க? யூஷிகுல் உமம் அன் ததா அலைக்கும் கமா ததா அல் அகலத்து இலா கஸ்அதிஹா قال قائل من قلة نحن يومئذ يا رسول الله قال بل أنتم يومئذ كثير ولكنكم غثاء كغثاء السيل ولا ينزعن الله من صدور عدوكم المهابة منكم ولا يقذفن الله في قلوبكم الوهن قال وما الوهن يا رسول الله قال حب الدنيا وكراهية الموت رواه أبو داود بإسناد صحيح. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூஷிகுல் உமமு அன் ததா அலைக்கும், அதாவது கலிமா சொன்ன முஸ்லிம்களை, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களை, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கி வழிபடுபவர்களை பசி பிடித்த பசியோடு இருக்கிற மனிதர்கள் உணவை கண்டால், ஒரு உணவு கொடுக்கப்படுற பொழுது பசியோட ஒரு கூட்டம் பசியோட இருக்குது. இப்ப அவங்க நெருக்கமானவர்கள், அந்த மக்கள் நெருக்கமானவர்கள், தங்களுக்குள்ள நெருக்கமாக இருக்கக்கூடிய மக்கள் இப்ப மிச்சம் பசியோட இருக்கிற பொழுது உணவு தட்டு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, உணவு தட்டு அவர்களுக்கு முன்னால் வைக்கப்படுகிறது என்றால் இவர்கள் ஒவ்வொருவரும் அடுத்தவரை அழைத்து கொண்டு எப்படி வேகமாக அந்த உணவு தட்டின்பால் வருவார்களோ. இந்த உதாரணம் விளங்குச்சா? பசியோடு இருக்கிறாங்க, தங்களுக்கு மத்தியில நெருக்கமாக இருக்கிறவங்க பசியோடு இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு உணவு தட்டு கொண்டு வைக்கப்படுது. இப்ப ஒருவர் இன்னொருவரை அழைத்து கொண்டு எப்படி அந்த உணவை சாப்பிட்றதுக்கு வேகமாக செல்வார்களோ அது போன்று முஸ்லிம் என்ற காரணத்துக்காக பிற சமூகத்தவர்கள் முஸ்லிம்களை எதிர்ப்பார்கள் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. யூஷிகுல் உம்மம் அன் ததா அலைக்கும் கமா ததா அல் அகலத்து இலா கஸாத்திஹா. அப்போ ஒரு சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கால காயிலுன் மின் கில்லத்தின் நஹ்னு யௌமைதின், அந்த நேரத்தில் முஸ்லிம்களாகிய நாங்கள் நாங்கள் எண்ணிக்கையில் குறைவானவர்களாக இருப்போமா, நாங்கள் கொஞ்சம் பேர் இருப்போமா, அப்போ முஸ்லிம்கள் குறைவானவர்களாக இருப்போமா அப்படின்னு கேட்கிறாங்க. கொஞ்சம் பேர் இருந்தால் அதிகமாக இருக்கிறவர்கள் நசு நசுக்குவார்கள், அடாவடித்தனம் அடக்குமுறைக்கு அவர்களை உட்படுத்துவார்கள், அநியாயம் செய்வார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க முஸ்லிம் என்ற காரணத்தினால் எதிர்ப்புகள் வரும், முஸ்லிம் என்ற காரணத்தினால் நோவினைப்படுத்தப்படுவீர்கள், முஸ்லிம் என்ற காரணத்தினால் அநியாயம் செய்யப்படுவீர்கள். இப்படியெல்லாம் இருக்கிற வேளையில் அந்த சஹாபி கேட்கிறார், அப்ப நாங்க கொஞ்சம் பேர் இருப்போம், மின் கில்லத்தின் நஹனு மின் கில்லத்தின் யௌமைதின் யா ரசூலல்லாஹ், நாங்க கொஞ்சம் பேர் இருப்போமா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல் அன்தும் யௌமைதின் கஸீர், நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள், நீங்க அதிகமாக இருப்பீர்கள், எண்ணிக்கையில கூட இருப்பீங்க. முஸ்லிம்களை பார்த்தால் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமானவர்களாக நாம் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்தும் யௌமைதின் கஸீர் வலாகின்னக்கும் குஸாஉன் ககுஸாஇஸ் ஸைல், நீங்க எப்படி இருப்பீங்கண்டா, முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு உதாரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மழை பொழிந்தால், மழை பெஞ்சா வெள்ளம் வரும் தானே, வெள்ளம் வேண்டா சின்ன வெள்ளமோ பெரிய வெள்ளமோ, இவ தண்ணி இருக்கும், தண்ணி மழை பெஞ்சு தண்ணி அப்படியே சில இடங்கள்ல வழிந்து ஓடும். இப்ப தண்ணி ஓடுகிற பொழுது அந்த வெள்ளத்தில் மிதந்து வரும் சருகுகளை போன்று இருப்பீர்கள். அப்படின்னா என்ன? வெள்ளம் வருது, அந்த வெள்ளத்தை போலன்றும் சொல்ல இல்லை, வெள்ளத்துல இருக்கிற ஊத்தைகள் அழுக்குகள் இருக்குது, அது எங்க போகும்? தண்ணி அடிச்சுட்டு எங்க போகுதோ அங்க போகும். தண்ணி அடிச்சு எங்க கொண்டு போகுதோ அங்க போகும். அப்ப தண்ணி அந்த வெள்ளத்துல இருக்கிற ஊத்தைகளை போல அழுக்குகளை போல நீங்க எங்கேயோ ஒரு திசையில அடிபட்டு போவீங்க. வலக்கின்னக்கும் குஸாஉன் ககுஸாஇஸ் ஸைல், வெள்ளத்திலே மிதந்து வருகிற மிதந்து வருகிற சருகுகளை போன்று இருப்பீர்கள். அப்ப எங் உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்காது, உங்களோட வாழ்க்கையில ஒரு இலக்கு இருக்காது, எங்க நீங்க அடிபட்டு போறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, யாரால இயக்கப்படுறீங்கன்னு தெரியாது. நான் இந்த உலகத்துல வாழ்ந்தா போதும் என்ற சிந்தனையோட வாழுவீங்க, இந்த உலகமே லட்சியம் என்று வாழுவீங்க. உங்கள் உங்களோட உங்களோட கருத்து, உங்களோட சிந்தனை, உங்களோட எண்ணம் எல்லாம் துனியா துனியாண்டு இருக்கும். ஏதோ ஒரு சக்தி உங்களை இயக்கி கொண்டிருக்கும் துனியாவுடைய மோகமாக இது உங்களை இயக்கி கொண்டிருக்கும். வலா கின்னக்கும் குஸாஉன் ககுஸாஇ ஸைல் வலா யன்ஸிஅன்னல்லாஹ் மின் சுதூரி அதுவிக்கும் அல் மஹாபத மின்கும், உங்களுடைய எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் உங்களை பற்றிய அச்சத்தை பிடுங்கி எடுத்து விடுவான்.
அன்புக்குரிய சகோதரிகளே, உங்களோட எதிரிகளிடம் இருந்து உங்களை பத்தி உள்ள அச்சத்தை அல்லாஹ் பிடுங்கி எடுத்து வலயக்ஸிஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்கும் அல் வஹன் வலயக்ஸிஃபன்னல்லாஹ் ஃபீ குலூபிக்கும் அல் வஹன், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்துல வஹன் என்ற ஒன்றை சாட்டி விடுவான். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, சஹாபி கேட்டார், கால வமல் வஹன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே வஹன் என்றா என்ன? அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால ஹுப்பு துனியா வ கராஹியத்துல் மௌத். ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ரெண்டு விடயங்கள் இருந்தால் முஸ்லிம் சமூகம் அடுத்தவர்களால் பாதிக்கப்படுவார், நோவினை செய்யப்படு நோவினைப்படுத்தப்படுவார்கள், பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொன்னார்கள். அதே போன்று ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த ரெண்டு பண்புகளும் இருந்தால் அவனுடைய குறிக்கோள் துனியாவாகத்தான் இருக்கும், ஆஹிராவாக இருக்காது. துனியா துனியாண்ட இருப்பார். அப்ப அப்படி வந்துவிட்டால் அவர் இந்த உலகத்துல பேணுதல் என்ற ஒன்று இருக்காது, பேணுதல் என்ற ஒன்று இருக்காது, உலக பற்றின்மை என்ற ஒன்று இருக்காது. அப்ப இந்த ரெண்டையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கோழைகளாக மாறுவீங்க இந்த ரெண்டும் இருந்துட்டால். ஒன்று ஹுப்பு துனியா, துனியாவின் மீது அளவு கடந்த மோகம், இந்த உலகத்தின் மீது அளவு கடந்த அன்பு. துனியாவை தேடுவது சம்பாதிப்பது தடை கிடையாது, ஆனால் அதன் மீது அளவு கடந்து மோகம் கொள்வது அது கூடாது. ஹுப்பு துனியா ஒன்று. ரெண்டாவது என்ன சொன்னாங்க? வக்கராஹியத்துல் மௌத். வக்கராஹியத்துல் மௌத்துன்னா மௌத்த வெறுக்கிற நிலை, மௌத்த வெறுக்கிற நிலை. இந்த ரெண்டும் வந்து விட்டால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பேணுதல் வாரதுக்கு சாத்தியம் இல்லை, ஒரு சமூகத்துக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. இந்த ஹதீஸ் அபூதாவூதிலே பதிவாக இருக்கிறது, ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியிலிருந்து நாம் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் என்பது ஒரு மனிதனுடைய கையில் இருக்க வேண்டுமே தவிர கல்பில் இருக்கக்கூடாது. கல்புக்குள்ள போட்டு அப்படியே உலகம்தான் வாழ்க்கைன்னு இருக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எப்படி? குன் ஃபி துனியா கஅன்னக கரீப் அவ் ஆபிர் சபீல். உலகத்துல நீ வழிப்போக்கனை போன்று அந்நியனை போன்று நீ வாழ் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலை அடைந்தா மாலை எதிர்பார்க்காதீங்க, மாலை அடைந்தா காலை எதிர்பார்க்காதீங்க. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. மாலி வலி துனியா இல்லா கராகிபின் இஸ்தல்லா தஹ்த ஷஜரா. எனக்கும் இந்த துனியாவுக்கும் இடையில உள்ள தொடர்பு என்னென்றால், ஒரு பிரயாணி பிரயாணம் செய்கிறார். பிரயாணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு மரத்தை காணுகிறார். நிழலுக்காக கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பதற்காக மரத்தின் நிழலில் அடி நிழலில் கொஞ்ச நேரம் இருக்கிறார், ஓய்வெடுக்கிறார். அதை விட்டு விட்டு மீண்டும் அவருடைய பயணத்தை தொடங்குகிறார். இது போன்றுதான் துனியாட வாழ்க்கை. துனியா நாம் வாழ வந்த இடம் இல்லை, அதை நல்லா புரிஞ்சு வரணும். துனியா என்பது நாம் வாழ வந்த இடம் இல்லை, வாழ்க்கையை தயார் செய்வதற்கு வந்த இடம். அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா.
அல்லதி ஹலக்கல் மௌத், அல்லாஹ் மௌத்தத்தை முதல்ல சொல்றான். மௌத்தை படைத்ததும் ஹயாத்தை படைத்ததும் உங்களில் அழகிய அமல் யார் செய்கிறார் என்பதை சோதிப்பதற்காக. அப்ப அல்லாஹ் மௌத்தை சொல்றான். ஒரு மனிதன் மௌத்தானால் அதுக்கு பிறகுதான் ஹயாத். இது ஹயாத் வாழ்க்கை என்பது. அல்லாஹ் இதை சொல்லும் பொழுது சொல்றான், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். வமல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றக்கூடிய சொற்ப இன்பம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொற்ப இன்பம். மறுமையினுடைய வாழ்க்கை அல்லாஹ் ஹயாத்துன்னு சொல்றான். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில ஒரு மனிதன் வாழுகிற பொழுது இந்த உலகத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்துல வாழ வேண்டும், மறுமைக்காக வாழ வேண்டும். நாம் உலகத்தில் வாழுகிறோம், உலகத்துக்காக வாழ்கிறோம். சஹாபாக்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள், மறுமைக்காக வாழ்ந்தார்கள். இது அவங்களுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம். அவங்க உலகத்துல தான் வாழ்ந்தாங்க, சிந்தனையெல்லாம் மறுமை. நாங்க உலகத்துல வாழ்றோம், உலகத்துக்காகவே வாழ்ந்து முடிக்கிறோம். என் வாழ்க்கை யாருக்கு? என் வாழ்க்கை யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. என்ற ஹயாத்து, என்ற மௌத்து, என்ற வணக்கம், என்ற வழிபாடு எது எல்லாமே அல்லாஹ்வுக்கு. இந்த துனியாவில் நான் எதற்காக வந்தேன்? அல்லாஹ்வுக்காக வாழ வந்தேன். அப்ப இந்த உலகத்துல வாழ்ற ஒரு மனிதனுடைய எண்ணம் எல்லாம் என்னுடைய வாழ்க்கை மனைவிக்காக, என்னுடைய வாழ்க்கை பிள்ளைகளுக்காக, என்னுடைய வாழ்க்கை குடும்பத்துக்காக, என்னுடைய வாழ்க்கை தொழிலுக்காக என்று ஒரு மனிதன் வாழ்ந்தால் இந்த உலகத்தில் அவன் நஷ்டப்படுவான், கை சேதப்படுவான். இந்த உலகத்திலே வாழுகிற மனிதன் குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே சொல்லுங்க, இன்ன ஸலாத்தி என்ற தொழுகை, வ நுசுகி என்ற வணக்க வழிபாடுகள், வ மஹ்யாய என்னுடைய மரணம், வ மமாத்தி என்னுடைய வாழ்க்கை, வ மஹ்யாய என்னுடைய வாழ்க்கை, வ மமாத்தி என்னுடைய மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தானது. அப்ப இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய என்னுடைய வாழ்க்கை, வ மமாத்தி என்னுடைய மரணம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு, லில்லாஹி ரப்பில் ஆலமீன், லா ஷரீக லஹ், அதுல யாருக்கும் இணை கிடையாது, துணை கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் துனியாவை சரியாக புரிந்து கொண்டால் அவன் துனியாவை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்ப்பான், அதற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுப்பான். இல்லைன்னா துனியாவை கல்புக்குள்ள கொண்டு வந்துருவான். இந்த உலக வாழ்க்கைய, இந்த உலகத்துல வாழ்றதை கல்புக்குள்ள கொண்டு வந்துரு கொண்டு வந்துருவான். அமார் உம்மத்தி மா பைன சித்தீன வ சபஈன் கலீல் மா யதஜாவஸூன். அதாவது இந்த உம்மத்தில கால அளவு வாழ்க்கையினுடைய எல்லை அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான்.
சராசரி அதுதான். கொஞ்சம் பேர் அதை தாண்டி போவாங்க. ஆனால் நாம் இந்த அறுபது வருட வாழ்க்கை, ஐம்பது வருட வாழ்க்கை, எழுபது வருட வாழ்க்கையில் நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம்? அல்லாஹ் கேட்கிறான், அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, உங்களை நாங்க விளையாட்டுக்காக படைச்சோம் என்று நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் எங்களின் பால் மீண்டு வரமாட்டீர்கள் என்று நினைக்கிறீங்களா? அயஹ்சபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா. மனிதன் அப்படியே சும்மா படைச்சு சும்மா அப்படியே விடப்பட்டான், மனிதன் அப்படியே சும்மா வெறுமனே விடப்படுவான் என்று அவன் நினைக்கிறானா? திரும்பி அல்லாட்ட போமாட்டான், திரும்பி அல்லாடத்துல வரமாட்டான் அவன் நினைத்து கொண்டிருக்கிறானா? மனிதர்கள் அல்லாவின் பக்கம் மீட்டப்படுவார்கள் என்று அவன் நம்பாமல் இருக்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், அயஹ்சபுல் இன்சான், மனிதன் எண்ணி எண்ணிக்கொண்டானா ஐயூத்ரக சுதா, இப்படியே உற்றோம் என்று. அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு மனிதன் அல்லாவின் பக்கம் மீட்டப்படுவான், அல்லாவின் பக்கம் கொண்டு செல்லப்படுவான். ஆனா இந்த உலகம் உங்களை பராக்காக்கி கொண்டே இருக்கும். இதா மலக இப்னு ஆதம் வாதியானி மின் தஹபின் லஷா சாலிதா. ஆதமுடைய மகனுக்கு ரெண்டு தங்கத்தாலான ஓடை இருந்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான், இன்னும் இன்னும் என்று ஆசை வைப்பான். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல்ஹாக்கும் அத்தகாசுர், அல்ஹாக்கும் இன்னும் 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 அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்தணும் தேடணும் தேடணும் என்பது உங்களை அல்லாஹுவை விட்டும் பராக்காக்கி கொண்டிருக்கிறது. எதுவரை? அடுத்த வருஷத்தோட நிறுத்திட்டு இபாதத்துல காலத்தை கழிப்போம், அடுத்த இன்னும் ஐம்பது வருஷத்தோட அறுபது வயசோட பிள்ளைகளுக்கு பொறுப்பை கொடுத்து நம்ம பள்ளிக்கு ஆயிருவோம் என்று சொல்லுவாங்க. ஆனால் அது சாத்தியமாகாது. அல்ஹாக்குமுத் தகாசுர், அதிகமாக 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 என்று தேடுவது சம்பாதிப்பது உங்களை அல்லாஹ் விட்டும் பராக்காக ஆக்கி கொண்டிருக்கிறது, அல்லாஹ் விட்டும் தூரமாக்கி கொண்டிருக்கிறது. எதுவரை? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் உங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை, கபர்களை சந்திக்கும் வரை. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாயை கண்ணை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யம்லவு ஃபாஹு இல்ல துராப், லா யம்லவு ஐனஹு இல்ல துராப். இந்த உலகம் வேணும் உலகம் வேணும் என்று தேடி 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 அவனுக்கு ரெண்டு தங்கத்துல ஓடை இருந்தாலும் மூன்றாவது ஒன்று ஆசை வைப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுடைய வாயை மண் தான் நிரப்பும் என்று சொன்னாங்க. அவனுடைய வாயை மண் தான் நிரப்பும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுவரை கபருக்குள்ள கொண்டு வைக்கப்படுகிற வரை அவன் துனியா துனியா என்றே இருப்பான். இப்ப துனியாட மோகம் ஒரு மனிதனுக்கு வந்துட்டால், துனியாவுடைய ஆசை ஒரு மனிதனுக்கு வந்துட்டால், துனியா நாளைக்கு மறுமையில் அதுக்கு கேள்வி கணக்கு இருக்குது என்ற சிந்தனை இல்லை என்றால் அவன் ஹலால் ஹராத்தை அவன் பேண மாட்டான்.
இங்கதான் நிறைய பேர் தொழுகையில பேணுதலாக இருப்பார்கள், அஞ்சு நேரம் தொழுவார்கள், இந்த பேணுதல் இருக்கும். குர்ஆன் ஓதுறதுல பேணுதல் இருக்கும், அவர்களுடைய வேற சுன்னத்தான வணக்கங்களை பேணுதல் இருக்கும். ஆனால் ஹலால் ஹராம், சம்பாதிப்பு, உணவு, அவர்களுடைய உடை, அவர்களுடைய சம்பாத்தியம், அவருடைய வியாபாரம், தொழில், இதுல பேணுதல் இருக்குதாண்டால் இதில் அதிகமானவர்கள் பேணுதல் காட்டுவதை நாங்கள் பார்க்க முடியாத நிலைதான். இல்லாம ஷா அல்லாஹ், இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.